குடும்பம் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், குடும்பம் நிம்மதியா இருக்கணும், ஃபேமிலியில ஒற்றுமை நிறைய இருக்கணும், தடைகள் எதுவும் இல்லாம நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா எளிமையான சில விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். இதுல இந்த பலன்கள் முழுசா வந்து சேரணும்னா உங்க வீட்டுல தொடர்ந்து வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பா நீங்க ஒரு ஹோமம் செஞ்சே ஆகணும். என்ன ஹோமம் செய்யறதால என்ன ஆயிட போகுது அப்படின்னா, பரிகாரம் எதுக்கு செய்யறோம்? நம்ம வாழ்க்கையில சிறப்பா வாழணும் அப்படின்ற ஒரு இடத்துல செய்யறோம். பரிகாரங்கள்லயே உச்சக்கட்டமான பரிகாரங்கள் எதுனா ஹோமங்களும் யாகங்களும் தான். சாய்ராம் வணக்கம். உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பான வாழ்க்கையா அமைய என் வாழ்த்துக்கள். உங்க வீட்டுல நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் அதை வெளில விரட்டி அடிச்சுட்டு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள வரணும்னா உங்க வீட்டில் எப்பவுமே ஹோமங்கள் செய்ய வேண்டியது அவசியம். ஏன்னா ஒரு ஹோமம் அப்படின்னா என்ன? பஞ்சபூதத்துடைய தத்துவம் தான் இந்த யாகங்கள். ஓகேங்களா? அக்னி, நெருப்பு இல்லாமல் யாகம் நடக்காது, காற்று இல்லாமல் நெருப்பு உண்டாகாது. ஓகேங்களா? நீர், நீருக்கு என்ன நெய்யை விடுறீங்க உள்ள, ஆர்ஜியம் சொல்லுவாங்க, நெய்யை உள்ள விடுறீங்க. ஸோ நீர் தத்தம் வந்தது, பூமியில நடக்குது, இந்த பிரபஞ்ச சக்தி முழுசா இது உள்ள வந்துருச்சு. ஸோ இந்த பஞ்சபூதத்துடைய தத்துவம் தான் இந்த யாகங்கள். ஓ இந்த உலக இயக்கமே இந்த பஞ்சபூத தத்துவம், இந்த மனித உடலும் பஞ்சபூத தத்துவம். இது எல்லாமே சமன் செய்யக்கூடிய ஒரு தாந்திரிகமான ஒரு விஷயத்தை தான் கொண்டு வந்து யாகம்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த ஹோமங்கள்ல பல வகையான ஹோமங்கள் உண்டு. வைதீக முறையில செய்யக்கூடிய ஹோமங்கள்னு உண்டு. அது வேத மந்திரங்களால சொல்லி அது செய்வாங்க. ஆகம முறையும் வைதீக முறைகளும் ஒரு ஹோம முறைகளாக இருக்கும். சாக்த முறைகள் சொல்லிட்டு பெண் தெய்வங்களுக்கு உண்டான பூஜைகள் செய்வாங்க. ஓகேங்களா? ஆனா ஹோமங்கள்லயே மிக சிறந்த ஹோமம், எல்லாருமே எளிமையா செய்யக்கூடிய ஹோமங்கள்னா கணபதி ஹோமம் தான். ஆனால் அந்த கணபதி ஹோமம் இப்ப எல்லாருமே ரொம்ப சிம்பிளா பண்ணணுன்றதுக்காக ரொம்ப ரொம்ப சிம்பிள்னு சொல்லிட்டு மந்திரங்களே அவ்வளவு உச்சாட்டம் கொடுக்கறதில்ல. புதுசா ஒரு வீடு கட்டினால் அங்க கணபதி ஹோமம் அவசியம். ஆனால் அந்த ஐயர்கிட்ட நீங்க சொல்லி இந்த விநாயகருடைய மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ஆவர்த்தி பண்ணுங்கன்னு சொல்லுங்க. அது கொஞ்சம் பொருளாதார செலவு பண்ணுங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வீடு கட்டுறீங்க. அந்த வீடு சுபிட்சமா அமையணும்னா அந்த இடத்துல கணபதியுடைய மந்திர சக்தி அதிர்வலைகள் இருக்கணும். அதுதான் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும், வீட்டில் இருக்கிற தோஷத்தை நிவர்த்தி பண்ணும். ஓகேங்களா? இப்போ இருக்கிற காலகட்டம் இந்த கலிகாலத்துல நெகட்டிவ்ஸ் மாத்திரம்தான் சுத்தி இருக்கு. சுத் நம்மளை சுத்தி எல்லாமே நெகட்டிவா இருக்கு. வாஸ்துப்படி எந்த வீடுகளும் அமையறது இல்லை, பூமி தோஷமா இருக்கு. ஓகேங்களா? தினமும் பல நெகட்டிவ் விஷயங்களை தான் கேட்குறோம். நியூஸ் பார்த்தா நெகட்டிவ், இந்த டிவியை பார்த்தா நெகட்டிவ், எல்லாமே நெகட்டிவ் தான். அப்போ நம்ம மனமே நெகட்டிவாக இருக்கும். அப்போது இதை பியூரிஃபை, கிளென்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழிகளில் ஹோமங்கள் மிக முக்கியமானது. ஓகேங்களா? உங்களுடைய தேவை, உங்களுடைய நீடு என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஹோமத்தை நீங்கள் அமைச்சுக்கணும். கணபதி ஹோமம், அதோடு லக்ஷ்மி நாராயணர், வாஸ்து தோஷ நிவர்த்தி, ஓகேங்களா? இது எல்லாம் சேர்த்து ஒரு ஹோமமாக நீங்கள் செய்யும்போது அது வருடம் முழுவதும் உங்கள் வீட்டுக்கு ஒரு பலனை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ உச்சக்கட்டமான பரிகாரத்தை எளிமையாக செய்யக்கூடிய விஷயமா நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டாங்க. சரியாக பயன்படுத்துங்க. உங்கள் வீட்டில் பல நன்மைகள் வந்து சேரும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஹோமங்களே மனிதர்களை மிகப்பெரிய ஆளாகவும் புனிதமான ஆளாகவும் வைத்திருக்க, மனசை சுத்தமாக வைத்திருக்க வழியை கொடுக்கும். ஓகேங்களா? நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.